வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரத்தை தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு அதை தங்களுடைய ஹிருதயத்திற்குள் உள்வாங்கிக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பால்வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷண்ணவதிதம சர்க்கா, சர்க்கமானது தொன்னூற்றி ஆறு, ராவணாபிஷேகனம். அரக்கனாகப்பட்ட மகா பாவியான ராவணன் ஸ்ரீ ராமபிரானோட போரிடுவதற்காக யுத்தகலத்திற்கு புறப்பட்டானாம். இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த சர்க்கம் முழுவதிலும் உள்ள ஸ்லோகத்தை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்ன சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷண்ணவதிதம சர்க்கா சர்க்கமானது தொன்னூற்றி ஆறு. ராவணாபிஷேரணம். மகா பாவியாகப்பட்ட அரக்கன் ராவணன் ஸ்ரீ ராமபிரானுடன் யுத்தம் புரிவதற்காக போர்க்களத்திற்கு புறப்பட்டானாம். இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். அதானயன் பலாத்யக்ஷா சத்வரோ ராவணாஜ்ஞயா ரதானாம் நியுதம் சாக்ரம் நாகானாம் அயுதம் த்ரயம் அஸ்வானம் ஷஷ்டிகோட்யஸ்து குரோஷ்ட்ராணாம் ததைவ சா பதாதயஸ்த்வ சங்கியாதா ஜக்முஸ்தே ராஜசாசனாத் பலாத்யக்ஷாஸ்து சம்தப்ய ராஜ்ஞ சேனாம் புரஸ்திதாः ஏதஸ்மின்னந்தரே சூத ஸ்தாபயாமாச தம் ரதம். அதாவது இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் அவனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அப்புறம் இந்த படைத்தலைவர்கள்லாம் இருக்கா. அவெல்லாம் என்ன பண்ணாலாம், நம்மளுடைய மன்னனாகப்பட்ட ராவணன் நமக்கு வந்து கட்டளையிட்டுட்டார். அந்த கட்டளையை வந்து ஏற்று எல்லாரும் விரைந்து செயல்பட்டாலாம். அவன் புறப்படும் போது எவ்வளவு இருந்ததான் தெரியுமா? ஒரு லட்சத்திற்கு கூடுதல் மேலே தேர்கள் இருந்ததான். மூன்று லட்சம் யானைகள், யானைப்படை மூன்று லட்சம், அறுபது கோடி குதிரைப்படை, குதிரைகள் அறுபது கோடி, அறுபது கோடி கோவேரி கழுதை, அறுபது கோடி ஒட்டகங்கள். அதாவது எண்ணிக்கையே இல்லை, எண்ணவே முடியாத அளவுக்கு காலாட்படை. இவர்களை எல்லாரையும் துரட்டி கொண்டு வந்து இந்த ராவணனுடைய முன்னால் கொண்டு வந்து எல்லாரும் அணிவகுத்து நின்று கொண்டாலாம். இந்த மாதிரி இவாள்லாம் வந்து நின்றுருக்கும் பொழுது அதுக்குள்ள அதற்குள்ளாக என்ன நடந்தது அப்படின்னா, இந்த மகா பாவியான அரக்கன் ராவணனுடைய தேரோட்டி இருக்கான் இல்லையா, தேர்ப்பாகன், இந்த ராவணனுடைய தேரை வந்து கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து நிறுத்தினானா. திவ்ய சரக்வஸ்திர சம்பன்னம் நானா அலங்கார பூஷிதம் தீர்க்கவாஜி சமாயுக்தம் திவ்யா அலங்கார பூஷணம் பூஷணம் நானாயுத சமாகீர்ணம் கீர்ணி கிங்கினி ஜாலமண்டிதம் நானாரத்ன பரிக்ஷிப்தம் ரத்ன ஸ்தம்பைர் விராஜிதம் ஜாம்பூனத மயைசைவா சகஸ்ர கலசைர்யுதம் தம் திருஷ்டுவா ராட்சசா சர்வே விஸ்வமயம் பரம் யயுஹு. இந்த ராவணனுடைய அரக்கனாகப்பட்ட ராவணனுடைய தேர் இருக்க அது எப்படி இருந்ததான் தெரியுமா பார்க்கறதுக்கு? அந்த தேரில் வந்து பிரமாதமாக தெய்வீக தன்மையுள்ள மாலைகள் ஆடைகள் எல்லாமே இருந்ததாம். அந்த தேரானது பலவிதமான அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்ததாம். அந்த தேரில் கம்பீரமான குதிரைகள்லாம் பூட்டப்பட்டிருந்ததாம். ஆயுதங்கள் போர்க்கருவிகள் பல ஏகப்பட்டதா அந்த தேரில் இருந்ததாம். நம்மெல்லாம் இந்த நாட்டியம் ஆடுவா தெரியுமா, அவள் காலில் வந்து சலங்கை கட்டிட்டு தான் ஆடுவா. அந்த சலங்கை சரங்கள்லாம் ஏகப்பட்டதாக அந்த தேரில் வந்து கட்டப்பட்டிருந்ததாம். அந்த தேரில் வந்து பல வகையான ரத்னங்களால் அப்படியே அந்த தேரே வெறும் முழுக்கவும் ரத்தனங்களாலேயே இழைக்கப்பட்டிருந்ததாம். ரத்தனத்தாலேயே ஆன தூண்கள் ஏகப்பட்டதாக இருந்ததுதான் தேரில். அந்த தூண்களால் அந்த தேரே வந்து ரொம்பவும் பிரமாதமாக ஒரு அழகு ஜொலித்ததாம். அந்த தேரில் பொன்னாலான கலசங்கள் ஆயிரம் கலசங்கள் அந்த தேரில் வந்து பொருத்தப்பட்டிருந்ததாம். அற்புதமான அந்த ரதத்தை பார்த்துட்டு எல்லா அரக்கர்களுமே ரொம்பவும் வியப்படைஞ்சாலாம். ஏன்னா இதுக்கு முன்னால் இந்த ராவணன் வந்து தேவ அசுரர்கள் யுத்தத்துக்கு கூட இந்த தேரை வந்து எடுத்துட்டு போனது கிடையாது.
அவர்களோட யுத்தத்துக்கு போகும்போது கூட ஒரு சாதாரணமான ஒரு தேரில் தான் போய் யுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கான். இப்போ தான் முதல் முதலாக ஸ்ரீ ராமபிரானை பார்க்க போகும்போது தான் அந்த யுத்தத்துக்கு மட்டும்தான் இதை எடுத்துகிட்டு போகிறான். இது வந்து இவன் வந்து குபேரங்கிட்டேருந்து வாங்கினது, பறித்து கொண்டது. தம் திருஷ்டுவா சகசோத்தாய ராவணோ ராட்சசேஸ்வரः கோடிசூரிய பிரதீகாசம் ஜுவலந்தமிவ பாவகம் திருதம் சூதம் அசமாயுக்தம் யுக்தாஷ்ட துரகம் ரதம் ஆருரோக ரதம் பீமோ தீபியமானம் ஸ்வதேஜசா. அந்த தேரானது தன்னுடைய தேரானது வந்துடுத்து அப்படின்னு தெரிஞ்சுட்ட உடனேயே இந்த மகா பாவியான அரக்கன் என்ன பண்ணானா, உடனேயே எழுந்தானா. இந்த அரக்க மன்னனாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் எப்படி இருந்தானா தெரியுமா? வெளில வரும்போது கோடி சூரிய பிரகாசத்தோட ஜுவாலையோட அதிகாலையில் ஒளி வீசக்கூடிய அக்னியை போன்றதும் அந்த தேர். அந்த தேர் அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. எட்டு குதிரைகள் அந்த தேரில் வந்து இணைக்கப்பட்டிருந்ததாம். சாரதியுடன் விளங்கிய அந்த தேர் வந்து ரொம்பவும் வேகமாக செல்லக்கூடிய தேர் அது. அவன் எப்படி போகணும்னு சொல்கிறானோ அந்த அளவுக்கு போகக்கூடியது. இந்த ராவணன் தன்னுடைய வீர பொலிவினால ஒளி வீசிக்கொண்டு பயங்கரமான தோற்றம் உடையவனுமான மகா பாவியான அரக்கன் ராவணன் அந்த தேரில் ஏறி அமர்ந்து கொண்டானாம். ததா பிராயத சகசா ராட்சசை பகுபிர்விருத்தா ராவண சத்வகாம் வீரியாத் தாரயன்னிவ மேதினீம். அப்போ இந்த ராவணன் என்ன பண்ணானா, தன்னுடைய சக்தியினுடைய பெருமையை பெருமை பெருமிதத்தினால அகங்காரத்தினால, ஏன்னா அவன் தான் ஏகப்பட்ட வரம் வாங்கியிருக்கானே, தவங்கள் பண்ணிருக்கான், வரங்கள்லாம் வாங்கியிருக்கான். அந்த இருமாப்பு பூமியையே பிளப்பவன் போல முட்டி மோதிக்கொண்டே ஏராளமான அரக்கர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் அவனை சூழ்ந்து வர இந்த ராவணனானவன் யுத்த பூமியை நோக்கி புறப்பட்டானாம் இலங்கையிலேருந்து.
ராவணேனாபிய விஜாத்தௌ மகாபார்ஸ்வ மகோதரௌ விரூபாட்சஸ்ய துர்தர்ஷோ ரதனா ருருஹுஸ்ததா. அந்த சமயத்தில் இந்த ராவணனோட அமைச்சர்கள் இருக்கா தெரியுமா, அவனை அதாவது ராவணனோட அனுமதியை வந்து பெற்றுவிட்டு மகாபார்ஸ்வன் அமைச்சர், மகோதரன், யாராலையுமே போரில் வந்து எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய விரூபாட்சன், இவா எல்லாம் அவ அவளோட தேரில் வந்து ஏறிண்டாளாம். தேது ஹிருஷ்டா வினர்தந்தோ விந்தந்த இவமேதினீம் நாதம் கோரம் விமுஞ்சந்தோ நிர்யயூர் ஜெயகாங்கினஹா. அதாவது இவா மூணு பேரும் இருக்காள, அரக்கரோட அமைச்சர்கள், ராவணோட அமைச்சர்கள், இவா எப்பயுமே வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு சூழல்லையே இருக்கக்கூடியவர்கள், அதில் தான் மிகுந்த ஆர்வம் காட்டக்கூடியவா. ரொம்பவும் மனசானது சந்தோஷமாக இருப்பவர்களாக பூமியை பிளப்பது போல தன்னுடைய படைகளை செலுத்தி கொண்டோம், ஜெயகோஷம் எழுப்பி கொண்டோம், பயங்கரமான கூச்செல்லாம் போட்டுக்கொண்டு வெளியே வந்து அனைவரும் புறப்பட்டார்களாம். இலங்கை பட்டணத்தை விட்டு வெளியே யுத்தகலத்திற்கு புறப்பட்டாளாம். ததோ யுத்தாய தேஜஸ்வி ரக்ஷோகண பலைவிருத்தா நிர்யாவுத்ய ததனு காலந்த கயமோபமஹா. அதாவது பிரளய காலம், அதாவது இந்த யுகமானது முடிய போகிறது. அந்த சமயத்தில் யமதர்மராஜன் காலன் எப்படி வருவானோ அவனுக்கு சமமாகவாக இருக்கக்கூடியவனோ ஆற்றல் மிக்கவனோ அரக்கப்படை வீரர்கள் சூழப்பட்டவனுமான மகா பாவியான அரக்கன் ராவணன் தன்னோட கையில் வந்து வில்லை ஏந்தி கொண்டு ஸ்ரீ ராமபிரானோட போரிடுவதற்காக வெளியே வந்து இலங்கை பட்டணத்தை விட்டு வெளியே புறப்பட்டு சென்றானாம். ததா பிரஜாவணாஸ்வேனா விரதேன சமஹாரதா துவாரேன நிரையௌ தேனா யத்ரதௌ ராமலக்ஷ்மணௌ.
அதாவது இந்த ராவணன் இருக்கான ரொம்பவும் மிகச்சிறந்த தேராளி அவன். எப்படி யாரை ஒழிச்சு கட்டணும் அதில் வந்து ரொம்பவும் தேர்ந்து போனவன். மிகவும் வேகமாக ஓடக்கூடிய அந்த குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் வந்து ஏறிண்டு இந்த ராவணனாகப்பட்டவன் ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணர்கள் இருவர்களும் தங்கி இருக்கக்கூடிய இருந்த இலங்கை பட்டணத்தின் வடக்கு வாசல் அதன் வழியாக வெளியே வந்தானாம் ராவணன். ததோ நஷ்டப்பிரப சூரியோ திசச்ச திமிராவிருத்தாக துஜாஸ்ய நேதுர்கோராஸ்ய சன்சசாலேவ மேதினி. அப்போ இவன் வந்து எப்போ அந்த வடக்கு வாசல் வழியாக அவன் வெளில வரானோ அந்த சமயத்தில் வந்து சூரிய பகவான் பளீரென்று ஒளி, பிரமாதமான ஒளி வீசி கொண்டிருந்த சூரிய பகவான் அவருடைய ஒளியானது குன்றி போச்சாம். பத்து திசைகளையும் இருளானது சூழ்ந்து கொண்டிருத்தான். பறவைகள்லாம் கர்ண கொடூரமாக கூச்சலிட்டதான். பூமி எப்படி இருந்ததான் தெரியுமா? அப்படியே பூகம்பம் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பூமி வந்து அசைஞ்சு ஆடித்தான். வவர்ஷ ருதிரம் தேவசஸ் கலுஸ்துரகாபதி துவஜாக்ரே யபதத் கிருத்ரோ வினேதுசாசிவம் சிவாஹா. இப்போ தேவேந்திரன் வந்து ஒரு கட்டளை போட்டிருக்கான். அந்த தேவேந்திரனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு மேகமானது ரத்தத்தை வந்து பொழிஞ்சுதான். வழித்தடங்களில் வந்து இதை இதெல்லாம் தேர் ஏகப்பட்ட குதிரைகள் வருதுன்னு அறுபது கோடி குதிரை, அறுபது லட்சம் கோடி குதிரை வருது. அந்த குதிரைகள்லாம் என்ன பண்ணித்தான் அதனுடைய கால்கள்லாம் இடறி இடறி விழுந்துதான் கீழே. தேரினுடைய உயர கட்டப்பட்டிருந்த தேர் கொடியானது அது அந்த தேர்கொடியினுடைய முனையில் கழுகு வந்து உக்காந்துதான். நரிகள்லாம் வந்து ஏதோ ஒரு அபசகுணம் நடக்க போகிறது அப்படின்னு கட்டி அப்படிங்கிற தீங்கை வந்து ஒரு சூசபிக்கும், சூசபிக்கும்னாக்கா நம்மளை எச்சரிக்கை பண்ணுறதுன்னு அர்த்தம். அந்த எச்சரிக்கை விதமாக ஊளையிட்டு தான் நரி.
நயனம் சாஸ்புரத்வாமம் சவ்யோ பாகுரகம்பத விவர்ணம் வதனம் சாசி கிஞ்சித் பிரஸ்யத ஸ்வரஹா. அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணித்தான் இந்த மகா பாவியான ராவணன் இருக்கானோ, அவன் வந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் போது அவனுடைய இடது கண் வந்து துடிச்சுதான். ஆண்களுக்கு வந்து இடது கண் துடிக்கக்கூடாது. அப்படி இடது கண் துடிச்சதுன்னா உடனடியாக ஒரு கெட்ட செய்தி ஒன்று வரும், அது நிச்சயம். அந்த மாதிரி அவனுடைய இடது கண்ணும் இடது புஜம் இடது கை அப்படியே துடி துடித்துதான். அப்போ அந்த சமயத்தில் இந்த ராவணனுடைய முகமானது ரொம்பவும் சுருங்கி போச்சான். என்னடா இது, நம்ம போருக்கு போகிறோம், ராமனையும் லக்ஷ்மணையும் கொண்டு போட்டுடலான்ட்டு போகிறோம், இந்த மாதிரிலாம் நடக்கிறது அப்படின்னு நினச்சி அந்த சமயத்தில் அவனுடைய குரலும் கொஞ்சம் போகிறோம் தழுதழுத்து வந்துதான். என்ன சொல்கிறோங்கிறது வந்து அடப்படப்பாக வந்துதான் ராவணனுக்கு. ததோ நிஷ்பதோ யுத்தே தசக்ரீவஸ்ய ரக்ஷசா ரணே நிதரண சம்சீனி ரூபான்யேதானி சஞ்சக்னியரே. ஆகாயம் இருக்கணும் வானம், இந்த வானத்திலேருந்து இரண்டு மேகங்கள் மோதிக்கொண்டால் எப்படி இடியானது விழுமோ அதுபோல எரி கொல்லிகள் விழுந்ததாம். கழுகுகள்லாம் தீய ஒலிகளை வந்து எழுப்பித்தான். காகங்கள் என்ன பண்ணித்தான், இந்த கழுகு என்ன தீய வழியில் ஒலியை எழுப்புறதோ அதே மாதிரி காக்காயும் அதே மாதிரி குரலை எழுப்பித்தான். ஏ ஏதான சிந்தையன் கோரான் உத்தாதான் சமுபஸ்திதான் நிர்யயௌ ராவணோ மோகாத் வதார்த்தி காலசோதிதா. அதாவது இந்த ராவணன் இருக்கானே, மகா பாவியான அரக்கன் ராவணன், அவன் எப்படி மாண்டு போகிறான் அதை நிச்சயமாயிடுத்து. இந்த காலதேவனால் வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்படுவானோ மாய்க்கப்படுவதை வந்து தான் மா மாஞ்சு போகிறோம் மா மாண்டு போகிறோம், அது நிச்சயமாயிப்படுது. அதை விரும்பினவனான மகா பாவியான இந்த ராவணன் தன்னுடைய கண் முன்னாலே தோன்றிய இந்த பயங்கரமான தீய அதாவது அசுப நிமித்தங்களை அவன் என்ன பண்ணான்னா தன்னுடைய அறிவு மயக்கத்தால் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல், ஏன்னா இவனுக்கு தான் அறிவு மயக்கங்கிறது எது, காமத்தில் தானே இருக்கான். அந்த காமத்தை விட்டு வெளில வந்தால் தானே அவன் வந்து நல்ல அறிவு வரும் அவனுக்கு. அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போர்க்களத்துக்கு சென்றானா ராவணன். தேஷாம் தூ ரதகோஷேனா ராட்சசானாம் மகாத்மனாம் வானராணாம் அபி சமூர்யுத்தா சமூர்யுத்த ஐவாப்ய வர்த்ததா. தேஷாம் து துமுலம் யுத்தம் பபூவ கபீரக்ஷசாம் அந்யோன்யம் ஆஹ்வயானானாம் கிருத்தானாம் ஜெயமிஷதாம். அதாவது உருவத்திலேயே ரொம்பவும் பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கக்கூடிய அரக்கர்கள். அவர்களெல்லாம் போருக்கு வரக்கூடிய அந்த பேர் ஒலியை கேட்ட வானரங்கள், அந்த வானரப்படையை என்ன பண்ணாலும் அவளோட சேர்ந்து போர் செய்வதற்காக உடனடியாக ஆயத்தமாகி அந்த அரக்கர்களுக்கு எதிரே வந்து நின்று கொண்டு வானரங்களுக்கே வெற்றி என்று விரும்பிய வானரங்களும், அரக்கர்கள் தங்களுக்கே வெற்றி என்று விரும்பிய அரக்கர்களும் ரொம்பவும் கோபத்தோடு ஒருவரை ஒருவர் வந்து நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம் அப்படின்ட்டு சூளுரை பண்ணிட்டு கடுமையாக போர் செய்யறதுக்கு தொடங்கினாளாம் வானரங்களும் அரக்கர்களும். ததா குருதோ தசக்ரீவா சரை காஞ்சன பூஷணைகி வானராணாம் அநீகேஷு சகார கதனம் மகத்து. அந்த சமயத்தில் இந்த வானரங்கள்லாம் என்ன பண்ணா, அரக்கர்களெல்லாம் போட்டு நல்லா துவம்சம் பண்ணிட்டு அழித்து கொண்டிருந்தா வானரங்கள். அந்த அழிவை பார்த்து ரொம்பவும் கோபம் கொண்ட மகா பாவியாக இருக்கக்கூடிய அந்த ராவணன் உடனே தன்னுடைய வில்லில் வந்து கணக்கிலேயே எண்ணில் அடங்காத பானங்களை எல்லாம் செலுத்தி வானர படைகளுக்கு வந்து பெரும் சேதத்தை வந்து விளைவித்தானாம். நிறுத்த சிரச கேசித் ராவணேன பலிமுகாக கேசித் விச்சின்ன ஹிருதயா கேசி ஸ்ரோத்ர விவர்ஜிதாக துர்ஸ்வாசா ஹதா கேசித் கேசித் பார்ஸ்வேஷு தாரிதாக கேசித் விபின்ன சிரசா கேசி சக்ஷுர் விவர்ஜிதாக.
அப்போ இந்த ராவணன் இருக்கானே, மகாபாவியான ராவணன், அவன் தன்னுடைய வில்லிலிருந்து விடுபட்ட அந்த எண்ணில் அடங்காத அந்த பானங்கள் எல்லாம் சில வானரங்களோட தலையை வந்து துண்டிச்சுதான், சில வானரங்களுடைய மார்பை வந்து பிளந்தெடுத்ததாம், சில வானரங்களுடைய செவிகள் காதுகளை வந்து பிளந்து போட்டுதான். சில பேர் என்ன பண்ணாலாம், வானரங்கள் மூச்சு திணறி மாண்டு போனாலாம். சில வானரங்களுடைய இடுப்பு பகுதியில் இந்த பானங்களை செய்து அந்த இடுப்பு பகுதி பிளக்கப்பட்டு இருந்ததாம். சில வானரங்கள் வந்து மண்டையெல்லாம் உடைக்கப்பட்டாலாம். சில வானரங்கள் வந்து அந்த அம்பானது கண்களில் வந்து குத்தி கண்களை வந்து இழந்தாலாம். தசானன குரோத விவ்ருத்த நேத்ரோ யதா யதோ அபியேதி ரதேன சங்கே ததஸ்ததஸ்தஸ்ய ஷரப்பிரவேகம் ஷோடும் ந சேகூர் ஹரிபுங்கவாஸ்தே. அதாவது இந்த அரக்கன், மகா பாவியான அரக்கன் இருக்கானே ராவணன், அவன் வந்து தன்னுடைய கோபத்தால் தன்னுடைய கண்களை வந்து சுழட்டினானாம். அந்த ராவணன் வந்து போர்க்களத்தில் வந்து எந்த பகுதிக்கு சென்று எதிர்த்தானோ அந்தந்த பகுதியில் இருந்த வானர வீரர்கள்லாம் இந்த மகா பாவியான அரக்கனாகப்பட்ட ராவணனுடைய பானங்களுக்கு தாங்க முடியாதவர்களாக இருந்து அங்கிருந்து சிதறி ஓடி போனாலாம். இத்தியாஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே அதிகாவ்யே யுத்தகாண்டே ஷண்ணவதிதம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் தொன்னூற்றி ஆறாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து, ததாஸ்து.